Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு அழகான 37 cent வயலை தான் பார்க்க போகிறோம். இந்த வயல் எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா, உங்களுக்கு நாகர்கோவில் அடுத்து சுசீந்திரம். இந்த சுசீந்திரத்துலேருந்து நம்ம தேரூர் போகிறோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு, அதாவது சுசீந்திரத்துலேருந்து கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இந்த வயல் அமைஞ்சிருக்குது. உங்களுக்கு சர்வீஸ் ரோடு, அதாவது சர்வீஸ் ரோட்டில் அமைஞ்ச ஒரு இதுதான், தார் ரோடு தான். பாருங்கள், தார் ரோடு ஃபேஸிங்கில் தான் நமக்கு வந்துட்டு 37 cent வயல். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, இதுதான் வயல். இது வந்து பார்த்தீங்கன்னா விலைக்கு வந்ததுனால இது வந்து இன்னும் பயிரேற்றாமல் இருக்கிறாங்க. ஸோ பாக்கி எல்லாமே வந்து உங்களுக்கு பயிரேற்றுறாங்க. இதில் வந்து தண்ணி பாருங்கள், தண்ணிக்கு எந்த ஒரு கம்மியாக இல்லை. முன்னால் கால்வாய் ஓடுது, ஒரு பெரிய கால்வாய். ஸோ தண்ணிக்கு பஞ்சம் இல்லை. இது பக்கத்தில் பாருங்கள், வீடை பாருங்கள், வரிசை வீடுகள் தான். ஸோ இதை நீங்கள் வீட்டு மனையாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக வீடுகள் தான். ஸோ இந்த வயலுக்கு 37 cent வயலுக்கு ஒரு சென்ட்டுக்கு என்ன கேட்குறாங்க அப்படின்னாச்சுன்னா, ஒரு சென்ட்டுக்கு 2.25 லட்ச ரூபா கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு 2.25 லட்ச ரூபா கேட்குறாங்க. ஸோ பாருங்கள், பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தோப்புகள் அண்டு வயல்கள் அப்படி தான் இருக்குது. தார் ரோட்டில் ஃபேஸிங்கில் பாருங்கள், இதுதான் வயல். நம்ம வயலுன்னு சொல்லியாச்சுன்னா உங்களுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வயல் மட்டும் தான் உங்களுக்கு புல்லு பிடிச்சி போயிருக்குது, பயிர் ஏற்றாமல். ஸோ நல்ல ஒரு சதுர பூமி, 37 சென்டுனாலும் சதுரமான ஒரு பூமி தான். ஸோ இது காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டு மனையாக கூட அமையதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ அழகான ஒரு வயலை தான் நம்ம இன்றைக்கி ப்ரொமோட் பண்ணுறோம். ஸோ இந்த அழகான 37 cent வயல் உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். வீடு தேடுவோர், நிலம் தேடுவோர், தோப்பு தேடுவோர், எஸ்டேட் தேடுவோருக்கு மிகவும் பயனுள்ளதாக இந்த சேனல் அமையும். Okay friends, thank you.